சார்.
யாருப்பா? உள்ள வாப்பா.
சார் வணக்கம் சார்.
ஓ, நீ தான் அந்த கதை கொல்ல போறவனா?
ஆ.
ஓ சாரி, நீ தான் அந்த கதை சொல்ல போறவனா?
ஆ ஆமாம் சார்.
சரி வா.
சார் படத்தோட மொதல் சீன் பார்த்தீங்கன்னா.
ஏ இருப்பா இருப்பா, ஏன் அவசரப்படுற? முத வந்து உக்காரு. என்ன சாப்பிட்ற?
இல்லை சார், நான் கதை சொல்லிட்டு தான் எதாக இருந்தாலும் சாப்பிடுவேன்.
அதெல்லாம் உன் கொள்கையெல்லாம் இருக்கட்டும், நீ முத வந்து உக்காரு. ம்.
சார் மொதல் காட்சி நடு ரோட்டில் ஒரு கிழவி நடந்து போகுது.
நடு ரோடுனா பஸ்ஸு காரெல்லாம் வருமே.
இல்லை, அன்னைக்கு பந்து. அந்த ரோட்டில் நடந்து போகிறப்போ ஒரு பாதாள சாக்கடை மூடி இல்லை, திறந்து கிடக்கு. அதை கவனிக்காமல் அந்த கிழவி.
பாதாள சாக்கடையில விழ போற கிளவிய ஹீரோ டூ வீலர்ல வந்து காப்பாத்துறானா?
ஆ ஆடியன்ஸும் அப்படி தான் எதிர்பார்ப்பாங்க. ஆனால் நான் சீன் அப்படி வைக்கலை. டிடிஎஸ் சவுண்ட் எஃபெக்டோட அந்த பாதாள சாக்கடை உள்ளேருந்து அப்படியே வெளியே பறந்து வர்றான் நம்ம ஹீரோ.
ம். ஏயா, சாக்கடையில இருந்து வெளியே வந்தா ஹீரோவோட முகம் எப்படியா இருக்கும்? ரொம்ப கேவலமா இருக்காது?
அங்கே தான் இன்னொரு ட்விஸ்ட் இருக்குது. நம்ம ஹீரோ வெளியே வந்ததும் ஜோன்னு மேலேருந்து மழை பெய்யுது. அந்த மழை தண்ணி விழுக விழுக ஹீரோவோட முகம் கொஞ்சம் கொஞ்சமாக தெரியுது. அங்கே அடிப்பான் பாருங்க சார் ஆடியன்ஸோட கிளாப் சவுண்டு அப்படியே காதை கிழிக்கும் சார்.
ஆடியன்ஸோட கிளாப் சவுண்டுல காது கிளியுதோ இல்லையோ, தியேட்டர்ல சீட்டு கிளியிறது கன்ஃபார்ம். சரி, ஓப்பனிங் எல்லாம் இருக்கட்டும், கதையோட ஒன்லைனை சொல்லு.
கதையோட ஒன்லைனா? அதை சொன்னால் உங்களுக்கு கதை புரியுமா?
ஆ, அதெல்லாம் நாங்க புரிஞ்சுக்கிறோம். நீ முத ஒன்லைனை சொல்லுப்பா.
ஆ, ஒரு அழகான கிராமம், ஒரு ஓட்டு வீடு.
ம், ஓகே.
அந்த ஓட்டு வீடு பக்கத்தில் சிம்பிளாக ஒரு குடிசை வீடு.
ஓட்டு வீடு சிம்பிள் தான், அதில் சிம்பிளாக குடிசை வீடா? ம், நெக்ஸ்ட் சொல்லு.
அவ்வளோதான் சார் ஒன் லைன்.
அவ்வளோதானா? என்னையா சொல்ற?
ஆமாம் சார், கதையோட முதல் லைன் தானே கேட்டீங்க, சொல்லிட்டேன்.
யோ, ஒன்லைன்னா கதையோட மொத வரியை சொல்லக்கூடாது, கதையை சுருக்கி சொல்லணும்.
ஓ, நீங்கள் அப்படி கேட்குறீங்களா? இப்போ சொல்கிறேன். இந்த ஓட்டு வீட்டில் இருக்கிற ஹீரோயினுக்கும் குடிசை வீட்டில் இருக்கிற ஹீரோவுக்கும்
காதல் வருதா?
இல்லை சார்.
இல்லையா? அப்ப மோதல் வரும். காதல் மோதல், இதை தவிர வேற என்னையா வரும்?
இல்லை சார், அவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் ஆவி வருது சார்.
ஆவியா? இப்போ இது பேய் படமா?
அந்த ஆவி இல்லை சார், ஹீரோவோட அப்பத்தா இட்லி சுடுது, அதுலேருந்து வர்ற ஆவி.
இட்லி ஆவியா? அந்த ஆவி என்ன பண்ணுது?
அது நம்ம ஹீரோயினோட முகத்தை வேக வச்சிருது.
வேகம் வைக்க ஹீரோயின் மூஞ்சி என்ன வேர் கடலையா?
இதில் ஆத்திரம் அடைஞ்ச நம்ம ஹீரோ அவங்க அப்பத்தாவை
அடிச்சு கொன்னுறானா?
இல்லை சார், ஆற்றுல தள்ளி விட்டுறான்.
ஐயோ, அப்புறம் என்ன ஆகுது?
அப்பத்தாவுக்கு நீச்சல் தெரிஞ்சனால அப்பத்தா தப்பிச்சிருது.
ஓஹோ, அப்புறம் ஹீரோ ஹீரோயினோட முகத்தை பிளாஸ்டிக் சர்ஜரி செய்ய நல்ல டாக்டரை தேடுறானா?
ஆமாம் சார், நல்ல டாக்டர் கிடச்சி ஆப்ரேஷன் பண்ணுற நேரத்தில் என்னைய விட ஆற்றுல தள்ளி விட்டீங்கன்னு சொல்லி அப்பத்தா கெடுத்துடுறா.
வில்லைங்க தானே எல்லா படத்திலும் எப்பவும் கெடுப்பாங்க, இந்த படத்துல என்ன அப்பத்தா கெடுக்கிறாளா?
சார், ஆப்ரேஷனுக்கு எடுத்துடுறா.
ஓ, ஆப்ரேஷனா? சரி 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 சரி.
அதனால டென்ஷனான ஹீரோ அப்பத்தாவை தேடி அலைகிறான்.
ஓ,
ஹீரோ அப்பத்தாவை எப்படி கண்டுபிடிச்சி பழி வாங்கினாங்கிறது தான் சார் கதை. இதான் சார் கதையோட ஒன்லைன்.
எனக்கு தெரிஞ்சு ஒன்லைனையே 1.5 மணி நேரமா கதையா சொன்னது நீதாயா?
ஓப்பனிங் சீனில் வர்ற கிழவி தான் சார் ஹீரோவோட அப்பத்தா.
சரி,
அந்த அப்பத்தாவை கொல்ல தான் நம்ம ஹீரோ பாதாள சாக்கடையிலேருந்து வெளியே வந்து அந்த பாதாள சாக்கடை மூடியை வச்சு அடிச்சு கொல்றான். படம் முடியுது. கதை எப்படி சார்?
எப்படியா? இங்கேயும் ஒரு மூடி இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்.
என்ன சார்?
ஒன்றும் இல்லை. சரி, ஒரு வாரம் போகட்டும், நான் ஃபோன் பண்றேன்.
சார், படத்தோட டைட்டில் கேட்டிங்கன்னா நீங்கள் அசந்துருவீங்க.
என்ன, அப்பத்தாவின் ஆபத்துக்களா?
இல்லை சார், அப்பத்தாவும் நானும். டைட்டில் எப்படி சார் இருக்கு?
ஓ, நல்லா இருக்கு. இருட்டும் நீயும்னு என்கிட்ட ஒரு கதை இருக்கு, கேக்குறியா?
ம், சூப்பர் சார், சொல்லுங்கள் சார்.
இப்ப கேளு. டேய், லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணுங்கடா.
சார், என்ன சார் லைட் ஆஃப் ஆயிருச்சு? ஐயோ ஐயோ, விட்டுருங்க சார், விட்டுருங்க சார். இனிமேல் நான் கதை சொல்லவே வர மாட்டேன், விட்டுருங்க சார்.